அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நூமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم إن من الناس بشر لو أقسم على الله لأبره أو كما قال صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இங்கே நம்முடைய சிறப்பு நிறைந்த அத்தாய் அத்தாவுர் ரசூல் தைக்காவினுடைய மிகச்சிறந்த கலீஃபாவாக ஷேகாக நமக்கிடையே பன்னெடும் காலம் இந்த பணியை தொடர்கிற மரியாதைக்கும் அன்புக்கும் நிறைந்த என்னுடைய பாசம் நிறைந்த நண்பர் பஷீர் அகமது ஆலிம் ஹசரத் பெருந்தகை அவர்கள், எனக்கு முன்னர் இங்கே அழகாகவே பேசி அமைந்த முகமது மரியாதைக்குரிய மொஹியத்தீன் ஹசரத் அவர்கள், சங்கை மிக்க உலமா பெருமக்கள், மரியாதைக்குரிய நம்முடைய மாநில தலைவர் ஹாஜா மொயினுத்தீன் ஹசரத் பெருந்தகை, இங்கே சிறப்பாக அமைந்திருக்கிற ஹலீஃபாக்கள், தாய்மார்கள், சகோதரர்கள், நமது ஊரினுடைய பெருமக்கள் எல்லோரின் துஆவையும் ஆதரவு வைத்து சங்கை மிக்கவர்களே, நான் பசீர் பாப்பாட்ட சொல்லிட்டு போனேன், இருபத்தி மூணுல நான் பேசி தேதி வந்துருவேன் பேசிடுவோன்னு. இன்றைக்கு காலையில் ஏழரை மணிக்கு தான் நான் ஜித்தாவில இருந்து நம்முடைய கேரளத்தினுடைய கொச்சியிலே வந்து இறங்குகிறேன். அதற்கு பின்னாலே புறப்பட்டு வந்தால் சரியான தொடர்ந்து அரசு விடுமுறைகள் என்பதாலே ரோடெல்லாம் ரொம்ப டிராஃபிக்காக இருந்து மேலப்பாளையத்துக்குள்ளே வாப்பா சொல்கிற டைம் எட்டே முக்காலுக்கு தான் உள்ளே வருது வண்டி. அப்படியே ரோட்டில் வண்டியிலேருந்து இறங்கிட்டு வேறொரு வண்டியில் இங்கே வந்து சேர்ந்தேன். வீட்டில் ஆள் உட்காந்துருக்காங்க முசாஃபாவுக்காக, போனால் லேட் ஆகிடும். நான் அவங்கள்ட்ட சொன்ன போகும்போது நேராக எஹராமை முடிச்சுட்டு இங்கே தான் வருவேன்னு சொன்னேன். அது அல்லாஹ் கபூல் ஆக்கினான் என்று நினைக்கிறேன். சங்கை மிக்கவர்களே, அல்லாஹ் இந்த உலகத்திலே சில மனிதர்களை பரிசுத்தமானவர்களாகவே உருவாக்குகிறான். சுஃபா என்று நாம் கேட்டிருக்கிறோம். அதில் பங்கமானவர்கள் தான் திண்ணை தோழர்கள். அந்த திண்ணைக்கு பேரு சுஃபா. அதிலே தங்களை பண்படுத்தியவர்கள் பலவித மக்கள் பசியோடும் பட்டினியோடும் ரப்பை தவிர யாரையும் நினைக்க மாட்டார்கள். சாப்பிட ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற எண்ணமும் அவர்களுக்கு இல்லை.
அந்த சுஃபாவிலே இருந்த தோழர்கள் எப்படியெல்லாம் இருந்தார்கள்? கோவப்படுவதில்லை, நிதானம், உள்ளத்தை தூய்மையாக்குவது, எல்லாவற்றுக்கும் மேலாக முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கட்டளையிட்டாலும் எப்போதும் செய்ய தயாராக இருந்தார்கள். அந்த கட்டளை அவர்களுக்கு உணவும் அவர்களின் தேவைகளும் அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலேயே பூர்த்தியானது. சுஃபாவின் தொடரில்தான் சூஃபி என்றே உருவானது என்று எழுதுவார்கள். சூஃபிக்கும் சுஃபாவுக்கும் தொடர்புண்டு என்றார்கள். சூஃபி என்றால் அந்த காலத்தினுடைய பெயர் அது. அல்லாவை மாத்திரமே நினைவில் கொண்டு வாழ்ந்தவர்கள், கடுகளவும் ரப்பை மறக்காதவர்கள், அதை தாண்டி கனவிலும் ரப்பை மறக்காதவர்கள். சூஃபிகளுக்கென்று ஒரு தனி உலகம் இருந்தது. சூஃபிகளுக்கென்று தனி உலகம். அவர்கள் உடையில் கூட கொஞ்சம் வித்தியாசமானவர்கள். அவர்கள் கம்பளி ஆடை அணிவதால் சூஃபி என்ற பெயர் வருகிறது. ஒரு கட்டம் அப்படியும் பெருமக்கள் பார்க்கிறார்கள். ரொம்ப நைசான ஆடை அணிவது இல்லை, கனமான ஆடை. ஆடைக்கென்று ஒரு முக்கியத்துவம் இல்லை. ஆடை என்னுடைய மறைவை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே அணிந்து கொண்டார்களே தவிர ஆடையை பெருசாகலாம் எடுத்துக்கிடல. அதனாலே அவர்கள் கம்பளியின் ஆடையின் சொந்தக்காரர்கள் என்பதால் சூஃபி என்ற பெயரையும் பெறுகிறார்கள். மொத்தத்தில் எல்லாவற்றையும் தாண்டி ஒரு காலம் அந்த பேர் எப்படி பரவுகிறது? மனிதர்களில் புனிதர்களுக்கெல்லாம் சூஃபி என்று சொல்லும் பெயர் உண்டானது. தூய இதயம் கொண்டவர்களுக்கு சூஃபி என்ற பெயர் உருவாகிறது. தூய்மையாக்கியவர்கள் என்ற அர்த்தமும் சூஃபிக்கு கொடுக்கப்பட்டது. அந்த வகையில் மிகச்சிறந்த புனிதமானவர்கள் தங்களை பண்படுத்தி பக்குவப்படுத்தி கொஞ்சமும் இறைவனுக்கு மாறு செய்யாத வாழ்க்கையில் ஆசைகளை உள்ளங்களில் வளர்க்காத நல்ல மனிதர்களுக்கெல்லாம் சூஃபி என்ற பெயர் உருவாக்கப்பட்டு விட்டது. இஸ்லாமும் சூஃபிசமும் என்று ஒரு தலைப்பு தந்திருக்கிறார்கள். இங்கே உங்கள் கவனத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு சூஃபிகள் யார்? இன்றைக்கு சூஃபிகள் யார்? தங்களை தூய்மைப்படுத்துகிறவர்கள், பண்படுத்துகிறவர்கள், பக்குவப்படுத்துகிறவர்கள், தங்களுடைய உள்ளத்தின் மீது ஆள்பவர்கள். இமாம் கசாலி எழுதுவார், நீ உன் நஃப்ஸை ஆட்சி செய்ய வேண்டும் என்பார். உன் நஃப்ஸை நீ ஆட்சி செய்ய வேண்டும். அது முரண்டு பிடிக்கும் குதிரை என்றார். அது முரண்டு பிடிக்கும் குதிரை. முரண்டு பிடிக்கின்ற குதிரை லக்கான் நம்முடைய கையில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அது உன்னை எங்கேயும் கொண்டு வீழ்த்திவிடும். குதிரையின் வேகம் இருக்கிறதே, அது எங்க கொண்டு நம்மை வீழ்த்தும் என்று நமக்கு தெரியாது. ஒரு சூஃபி மகான் அவர் ஒருவர் ஒருவருக்கு ஒரு குதிரை கேட்டார், கொடுத்தார். இந்த குதிரையின் பவர் என்ன தெரியுமா என்று கேட்கிறார். இந்த குதிரையின் பவர் பிஸ்மில்லான்னு சொன்னா ஓடும், அல்ஹம்துலில்லானா நின்னுடும்னார். பிஸ்மில்லானா ஓடும், அல்ஹம்துலில்லா என்றால் நின்று விடும். சூஃபிகள் என்பது ஒரு வித்தியாசமான மனித உலகத்திற்கு சொந்தமானவர்களை கொண்டிருக்கும். பிஸ்மில்லாவில் குதிரை ஓடும், அல்ஹம்துலில்லாவில் நிற்கும். நீ குதிரை வீரனாக இருக்க வேண்டிய தேவையில்லை, நீ குதிரை பயிற்சி பெற்றவனாக இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த குதிரைக்குள்ளே நீ இந்த ரெண்டு வார்த்தையை பயன்படுத்து என்று சூஃபி மகான் ஒருவர்கிட்ட குதிரையை கொடுக்கிறார். அவர் உடனே சொன்னா, இது பெரிய விஷயம் இல்லை, நம்ம கைவந்த கலை தான் என்றார். வாங்கிட்டு போனார். பிஸ்மில்லாண்டு ஓடுது, அல்ஹம்துலில்லானா நிக்குது. பயிற்சி எடுத்துக்கொண்டார், அது வேகமா ஓடுது. பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு இருக்க ஓடுது, இன்னும் பிஸ்மில்லாங்கிறார். அது ரொம்ப உற்சாகமாக ஒரு கட்டத்தில் மலை உச்சியை நோக்கி அது பறக்கிறது. குதிரையை பொறுத்தவரையில் தாவி போகும் தன்மை உள்ளது, அது உச்சிக்கு போகுது. இப்ப இவரு என்ன சொல்லணும், இதை நிப்பாட்டணுமே, பிஸ்மில்லான்னார். தூக்கி வாரி கீழே போட்டுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாதான் நிற்கும். மீண்டும் பிஸ்மில்லா, இவரை தூக்கி வீசியது. விழுந்தார், காயப்பட்டார், அடிபட்டார். இப்போது வந்தார் சூஃபி இடத்தில், எங்கப்பா குதிரை எங்கேயோ கிடக்கிறது, நான் எங்கேயோ கிடக்கிறேன் என்றார். சொன்னார், இதுதான் உன் நப்சு என்றார். இப்படித்தான் உன் நப்சு. நப்சு விஷயத்தில் வெறும் பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லா என்பதல்ல. நீ பிஸ்மில்லா சொன்னால் ஓடியது, அல்ஹம்துலில்லா என்றால் நிற்கும். அல்ஹம்துலில்லா சொல்லும் இடத்தில் பிஸ்மில்லா சொல்லிவிட்டா இல்லையா, இந்த வேலையை செய்தது உன் நப்சு என்றார்கள். நப்சை அடக்க வேண்டுமா? இப்போது நீ புரிந்து கொள், குதிரை இப்படிப்பட்ட தன்மை உடையது என்று உணர்த்துவார்கள். இமாம் கசாலி அப்படி சொன்னார் என்றால் இவர் பூசிரி இமாம் சொல்வார், உன் நப்சு கத்திஃபுல், நப்சு என்பது குழந்தைக்கு ஒப்பானது என்றார்கள். இமாம் பூசிரி அது குழந்தையை போல். ஒன்னப்சு கத்திஃபில், ஒன்னப்சு கத்திஃபில் இன் துஹ்மில்ஹு ஷப்ப அலா ஹுப்பிர் ரலாஇ வ இன் தஃப்திமுஹு யன்ஃபத்திமி. எல்லாரும் விளங்கிக்கிறணும், பெண்கள் உட்பட. நாம் நம்முடைய நப்சை அழகுபடுத்துகிற போது நாம் சூஃபியாகிறோம். நம்முடைய நப்சை பண்படுத்துகிற போது நாம் சூஃபியாகிறோம். இன்றைய உலகில் சூஃபி என்பது இதுதான். நான் தூய்மை பெற வேண்டும் என் வாழ்க்கையில், குணத்தில், என் நிகழ்வுகள், நிலைகளில் ஆசைகளை காணாக்க வேண்டும். இன்றைக்கு ஆசைகள் பல பேர்களை அழித்து விட்டது, உயர்ந்த எண்ணங்களை தடுத்து விடுகிறது. ஆசைகளால் பல பேர் எங்கோ சீரழிந்து போகிறார்கள், இறைவனை மறக்கிறார்கள், நிலை மாறி போகிறார்கள். ஆசைகளை கட்டுப்படுத்துவதற்கு ஆன்மாவை அடக்க வேண்டும் என்பார்கள். இங்கே இமாம் கசாலி அப்படி சொல்வார். இங்கே சூஃபிசத்தை குறித்து இமாம் பூசிரி சொல்வார், உன் ஆன்மா உன் நப்சு என்பது குழந்தைக்கு சமம். இந்தொகுமிலுகு ஷப்பாலா, குழந்தை ரெண்டு வயசு வரைக்கும் தான் பால் கொடுக்கணும். ரெண்டு வயசு வரைக்கும் நீ பால் கொடுக்கணும், அதுக்கு மேல பால் கொடுக்க கூடாது. ஒல்வாலிதாத்து யுர்லைன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைன், அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்வான், பிள்ளைகளுக்கு தாய்மார்கள் ரெண்டு வருடம் முழுமையாக பால் கொடுப்பார்கள் என்கிறான். அப்ப ரெண்டு வருடம் நீ பால் கொடுக்க வேண்டும்.
பிள்ளைகளுக்கு பால் கொடுக்கிற காலம். இங்கே ரெண்டு வருடத்துக்கு மேலால் அந்த பிள்ளையின் பால் குடி நிறுத்த வேண்டும். எப்படி நிறுத்துவது? ரெண்டு வருடத்துக்கு மேலால் பால் குடியை நிறுத்தணும். அப்ப அந்த பால் குடியை நிறுத்தணும்னா அன்னைக்கு அந்த தாய் பழைய காலத்துல நீங்க பார்த்து இருக்கலாம், கொஞ்சம் கசப்பான தைலங்களை வேப்பங் வேப்பம் இலையை அரைச்சி தங்களுடைய மார்பகத்துல தடவிடுவாங்க. அந்த பிள்ளைக்கு பால் கேட்டு துடிக்கும், தூக்கி வாயில வைக்கும் போது கசக்கும், குடிக்காது. ரெண்டாவது அழுகும். அப்ப அந்த தாய் மீண்டும், தாய்க்கு தெரியும் புள்ள கஷ்டப்படுது, ரெண்டு நாள் படாத பாடு, அந்த பிள்ளைகளை பால் நிறுத் பால் குடி நிறுத்துவதற்கு படும் பாடு பெரிய பாடு, ரொம்ப சிரமம், தாங்க முடியாத அளவிற்கு அழுது துடிக்கும். ஆனாலும் அந்த தாய் அழுகிறதே என்று அந்த மார்பகத்தை கழுகிலாம் கொடுக்கறது இல்லை, அப்படியே தூக்கி வைப்பாங்க. அது கசக்கும். இன்னொரு கட்டம் தூக்கி வைத்தால் அது வெறுக்கும் பிள்ளை, இனி வேண்டாம் என்று முடிவுக்கு வரும். இமாம் பூசிரி சொன்னார், கத்திஃபிலியின் துஹ்மில்லுகு ஷப்ப அலா ஹுப்பிர்ரலா, நீ அப்படி அந்த பிள்ளைக்கு ரெண்டு வயதில் பால் குடி நிறுத்துகின்ற பயிற்சியை எடுக்காமல் போனால் அது வாலிபனாக வரும்போதும் பால் குடி பிள்ளையாகவே வரும். வாலிபம் பத்து பேர் நிற்பாங்க, பதினஞ்சு வயசுல அம்மாட்ட பால் கேட்டு கொண்டிருக்கும், பொதுவெளியில் இருந்து பால் குடிக்க ஆசைப்படும். ஏன்? நீ அதை நிறுத்த வேண்டிய காலத்தில் நிறுத்தாம விட்டு விட்டதால். அதுபோல்தான் உன் ஆன்மா, அதை நீ அழகுபடுத்த வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும். அந்த கட்டுப்பாட்டை நீ கொண்டு வரவில்லை என்றால் மிகச்சிறந்த இடத்திலும் உன்னை அல்லாவை விட்டும் தூரமாக்கிவிடும் என்பார். அன்பர்களே, சூஃபிகள் உலகத்தில் தங்களை அழகுபடுத்தி வாழ்ந்தவர்கள், தூய்மைப்படுத்தி வாழ்ந்தவர்கள், பண்படுத்தி வாழ்ந்தவர்கள். இமாம் தின்னூனில் மிஸ்ரி அவங்கள பற்றி நீ கிதாபுல போய் பார்த்தீங்கன்னா சூஃபின்னு எழுதுவாங்க. தின்னூனில் மிஸ்ரி யார்? அவர் ஒரு சூஃபி. அவங்க அல்லாவை நினைக்கிறதுல பெரிய இடம், அல்லாவை நினைக்கிறதுல எங்க போனாலும் திக்ருல மிகப்பெரிய இடத்துல இருந்தாங்க. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நசீபாக்குவானாங்க. திக்ரு பல வகை இருக்குது. திக்ரே லிசானி, திக்ரே கல்பி, திக்ரே ரூஹி. திக்ரு லிசான் ஒன்னு இருக்குது, திக்ரே கல்பி, திக்ரே ரூஹி. நாவினால் திக்ர், கல்பால் திக்ர், மூச்சால் திக்ர், நம்முடைய உயிரே திக்ரு செய்கிறது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஒரு பெரிய வாழ்க்கை அது. இருபத்தி நாலு மணி நேரம் அன்னை ஆயிஷா சொல்வார்கள், கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்குரூனல்லாஹ ஃபீ குல்லி அஹ்யான். பெருமானார் இருபத்தி நாலு மணி நேரமும் அல்லாஹ்வை திக்ர் செய்தார்கள். எப்படிங்க பாத்ரூம்ல போய் உட்கார்ந்து அல்லாஹ்னு சொல்ல முடியுமா? அப்படியானால் நாவால் அல்ல, இதயம் அல்லான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தடையெல்லாம் போட முடியாது. அது பாத்ரூம் என்ன, பெட்ரூம் என்ன, நம்ம இதய துடிப்பில் அல்லாஹ், திக்ரெல்லாம் அல்லாஹ், உடலிலே ஓடுகின்ற ரத்தத்துக்குள்ளே அல்லாஹ். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌபீக் செய்வானாக. இதுதான் ஷேகுமார்கள் முரீதுகளுக்கு கொடுக்கின்ற பக்குவமும் பண்பாடும். இங்கே தின்னூனில் மிஸ்ரி அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, எப்பவும் திக்ரு செய். அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு, நம்ம அளவுல யாரு இப்படி அல்லாஹ்வை நினைக்க முடியும்? அது எல்லாத்துக்கும் வர்றது. அவர் பெரிய சூபி. திடீர்னு தின்னூனில் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு அல்லாஹ் அவங்க உட்கார்ந்து தனிமையில இருந்து திக்ர் செய்யறாங்க. அப்படியே பார்க்கறாங்க, அவங்களுக்கு மேல பார்க்கறாங்க, ஒருத்தர் காற்றுல உட்கார்ந்து இருக்கிறார், காற்றிலிருந்து திக்ர் செய்யறார். இவங்க நினைச்சாங்க, நம்ம தானே பெரிய ஆளுன்னு நினைச்சோம், அல்லாஹ்வை மறக்காம இருக்கிறோம், ஆனா அவர் அந்தரத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. உடனே இவங்களுக்கு அல்லாஹ் அப்பப்ப சில பேரு அவனை நெருங்கி வர்ற போது சின்ன சின்ன உஜ்பும்பாங்க. உஜ்புன்னா நம்மை தாண்டிய தற்பெருமை. அது நமக்கு வர்றது கூட மற்றவங்களுக்கு தெரியாது. அவங்களை எல்லாம் அல்லாஹ் அப்படியே தட்டி தட்டி சரி பண்ணுவானா. இப்ப நம்மள மாதிரி ஆட்கள் அவன் சரி பண்ணணும்னா இருபத்தி நாலு மணி நேரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கெல்லாம் என்னைக்காவது வரும், டப்புன்னு சரி பண்ணி விட்டுருவான். புதைல் இப்னு இயாத், ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி முடிச்சுக்கலாம். புதைல் இப்னு இயாத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை உதவு செய்தாங்க. கையை கழுகணும், உதவு செய்யறதுக்கு முந்தி மூணு தடவை கழுகணும், அது சுன்னத் முஸ்தஹப்பு. ஒதுவுக்கு முன்னால மூணு தடவை கையை கழுகணும். அவங்க ரெண்டு தடவை கழுகுனாங்க. அன்னைக்கு இரவு அவங்க கனவு பார்க்கறாங்க முகமது ரசூலுல்லாவை. அன்னைக்கு இரவு கனவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அனசீத சுன்னதி யா ஃபுதைல், ஃபுதைல் என் சுன்னத்தை மறந்துட்டியான்னு கேட்டாங்க. யார்? ரசூலுல்லாஹ். ஃபுதைல் இப்னு இயாத் சொல்றாங்க, என்ன மறந்தோம்? எப்ப நீ கையை கழுகும் போது மூணு தடவை கழுகணுமே, ரெண்டு தடவை கழுகுனியப்பா. ஃபுதைல் இப்னு இயாத் சொல்றாங்க, அன்னைக்கு ரசூல் சொன்னாங்க, அதுக்கு பின்னால் என் வாழ்க்கையில அந்த சுன்னத்து விட்டு போனது இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் கையை கழுகுறதே இல்லை. வந்த உடனேயே கையை போட்டு அடிச்சு மூக்க கழுகிறதும் முகத்தை கழுகுறதும் வாயை கூட பல பேருக்கு கொப்பளிக்கிறது இல்லை. எடுத்த உடனே முகத்தை கழுக ஆரம்பிச்சிடுறாங்க. பறந்தது இதெல்லாம் சுன்னத்து. மூணு தடவை கையை கழுகுற பழக்கம் கூட பல பேர்ட்ட இருக்காது. அவசர ஒரு தடவை அப்படி முக்கி எடுத்துடுறோம். ஆனா அதை ரெண்டு தடவை மூணு தடவை ஒரு தடவை விட்டுட்டியப்பான்னு ரசூல் வந்து கனவுல கேட்கிறான், நசீத்த சுன்னதி யா ஃபுதைல், என் சுன்னத்தை விட்டாயா? என்ன யா ரசூலல்லாஹ்? இப்ப ரசூலுல்லாஹ் நமக்கெல்லாம் கனவுல வரணும்னா நமக்கு ஐநூறு தடவை வரணும். ஐநூறு சுன்னத்தை விடுறோம். அவங்க என்னைக்காவது விட்டுருக்கிறாங்க, ஏதோ ஒன்ன விட்டுருக்கிறாங்க. கனவுல வந்து உணர்த்தப்படுறாங்க. நல்ல கவனிக்கணும். சாலிஹீங்கள் என்றைக்காவது சருகுனால், கொஞ்சம் விடுபட்டால், கொஞ்சம் வெளியேறினால், கொஞ்சம் சுன்னத்தை விட்டால், முஸ்தாபை விட்டால், உடனுக்குடன் அல்லாஹ்வும் ரசூலும் அவர்களை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த பக்குவ மகத்தானது இங்கே தின்னூனில் மிஸ்ரியினுடைய நினைவில் நம்ம பெற்ற நெருக்கம், நமக்கு இருக்கிற இறை திக்ர் வேறு யாருக்கு இருக்கும் என்று நினைத்த போது பார்க்கறாங்க, மேல காத்துல உட்கார்ந்து ஒருத்தர் திக்ர் செய்துட்டு இருக்கிறார். இவங்க கடற்கரையிலிருந்து செய்யறாங்க, யாரும் இல்லாத இடம். உடனே இவங்க பார்த்துட்டு, ஆஹா நம்ம என்ன ஆளு, நமக்கு மேல இன்னும் ஆட்கள் இருக்கிறாங்களே. கேட்டாங்களாம், எப்படிப்பா கைஃப ஜலஸ்த ஃபில் ஹவா, காத்துல போய் எப்படி உட்கார்ந்தேன்னு கேட்டாங்க.
நானும் இவ்வளவு காலமா திக்ரு செய்யறேன், ரெண்டு காலையும் மேல தூக்க முடியலையே. நம்ம ரெண்டு காலையும் தூக்க முடியுமா? ஒரு காலை தான் தூக்கலாம். கைஃப ஜலஸ்த ஃபில் ஹவா. அவர் சொன்னார், பெரிய வேலைலாம் இல்ல, தரக்து ஹவாய ஃபில் ஹவா ஃபஅஜ்லஸனில்லாஹு ஃபில் ஹவா. அரபியில மனோ இச்சைக்கு ஹவா, காற்றுக்கும் ஹவா. மனோ இச்சைக்கும் ஹவா என்ற சொல், காற்றுக்கும் ஹவா என்ற சொல். அவர் சொன்னார், இந்த ஹவாவை அந்த ஹவாவில் பறக்க விட்டேன், அந்த ஹவாவில் உட்கார வைத்தான் அல்லாஹ். மனோ இச்சையை காற்றில் பறக்க விட்டேன், காற்றின் மீதே ஆட்சி செய்ய வைத்தான் அல்லாஹ். யாரு? மிகப்பெரிய சூஃபி தின்னூனில் மிஸ்ரி அவர்களுக்கு அல்லாஹ் படித்துக் கொடுக்கிற பாடம். ஞாபகம் வையுங்கள், என் இச்சையை மாத்திரம் நான் திறந்தால் ரப்பு கிடைக்கிறான். அஃபரஐத மனித்தகத இலாஹு ஹவா அஃப அந்த தக்கூனு அலைஹி வக்கீலா. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கூப்பிட்டு அல்லாஹ் கேட்டான், மனோ இச்சை தான் அவனுக்கு தெய்வம், மனோ இச்சை தான் அவனுக்கு தெய்வம். மனசு சொன்னால் கேட்பான், மனசு சொன்னால் விடுவான். ஏம்பா இன்னைக்கு பிரியாணி சாப்பிடணும் ஆசையா இருந்து சாப்பிட்டேன், ஏம்பா இப்ப டீ குடிக்கல, வேண்டாம்னு நினைச்சேன் குடிக்கல. மனசுக்கு மாத்திரமே கட்டுப்படுவானே, அவனுக்கு தெய்வம் நான் அல்ல, அவன் மனோ இச்சை. அவனுக்கு எப்படி நாயகமே நீங்கள் பொறுப்பாக முடியும் என்று அல்லாஹ் கேட்டான். மனோ இச்சையின்படி நடப்பவர்களுக்கு தெய்வம் ரப்பு இல்லை என்கிறான். அவன் தெய்வம், அவன் கடவுள், அவன் நப்சு தான் அவனுக்கு கடவுள். நம்ம நப்சையா கடவுளாக்குவது? இதை புரிந்து கொண்டவர்களே சூஃபிகள். அப்படிப்பட்ட சூஃபிசம் என்பதற்கும் இஸ்லாத்திற்கும் ஒரு பெரிய பொருள் இருக்கிறது. தன்னை சரி செய்தவர்களும் பண்படுத்தியவர்களும் பெரியவர்களை எங்கே வைக்க வேண்டும், ரசூலை எங்கே வைக்க வேண்டும், அல்லாவை எங்கே வைக்க வேண்டும், சாலிஹீன்களை எப்படி பார்க்க வேண்டும், எல்லாவற்றையும் தாண்டி நான் எத்தனை அற்பமானவன் என்றே நினைத்தார்கள். அல்லாஹ் அத்தனை உயர்வானவர்களாகவே அவர்களை ஆக்கினான். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட அருள் நிறைந்த மனிதர்களில் நம்மையும் பதிவு செய்வானாக, நம்முடைய எண்ணங்களை சீராக்குவானாக, வாழ்க்கையை செம்மைப்படுத்துவானாக, வாழ்வில் பறக்க செய்வானாக, பொருளில் பறக்க செய்வானா, வியாபாரத்தில் பறக்க செய்வானா, தொழிலில் பறக்க செய்வானாக. நமக்கும் நம்முடைய மனைவி, மக்கள், குடும்பம், பேரன் பேத்தி, பெற்றோர்களுக்கும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பானாக, அதன் செலவு சிரமங்களிலிருந்து பாதுகாப்பானாக, மூச்சு பிரியும் வரையிலும் முடங்கி விடாமல் பாதுகாப்பானாக, படுக்கையில் விழுந்து விடாமல் பாதுகாப்பானாக, ஹயாத் வரையிலும் அவன் நினைவில் வாழச் செய்வானாக, விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக, ஓடும் ரத்தம் அவன் இஷ்கும் அன்பும் கலந்து ஓடச் செய்வானாக. அல்லாமா ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலை எத்தனை ஒரு பெரிய வாழ்க்கையை, எத்தனை மனித இதயங்களில் அல்லாவின் நினைவை உருவாக்கி தந்து விட்டார்களோ அந்த பாசறையில் அமர்கிறோம். அல்லாஹ் நமக்கும் அந்த வெளிச்சத்தில் பங்கு பெறச் செய்வானாக.
நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து, குறிப்பாக நமது சங்கை மிக்க ஹலீஃபா பசீர் பாபா அவர்கள், அவருடைய குடும்பம், அவருடைய பேரன் பேத்திகள், அவருடைய அடுத்த தலைமுறைகள், அல்லாஹ் எல்லோருக்கும் நீண்ட ஆயுளை வழங்க வேண்டும், ஆரோக்கியத்தை வழங்க வேண்டும், தொடர்ந்து இந்த நல்ல பணி ஆற்றுகின்ற தௌஃபீகை வழங்க வேண்டும். அவர்களின் முரீதுகள் முஹிப்பீங்கள் நம் யாவருக்கும் அல்லாஹ் பரக்க செய்ய வேண்டும். எல்லா வகையான நற்பாக்கியங்களின் வாசலையும் அல்லாஹ் திறந்து வைப்பானாக என்ற துஆவோடு உங்கள் எல்லோருடைய துஆ, ஹலீஃபாக்களின் துஆவை, உலமாக்கள் நிறைய இருக்கிறார்கள், அத்தனை பேர்களின் உயிரோட்டமான துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். நிறைவு நாள்ல பேசுறது, ஆனா வெளியில அன்னைக்கு பயணமா இருக்கிறதுனால இன்றைக்கு வாய்ப்புகள் கேட்கப்பட்டு கிடைக்கப்பெற்றதாலே அதற்கும் நன்றி செலுத்தி சரியான நேரத்தில் கொண்டு சேர்த்து விட்ட கருணை உள்ள ரப்புக்கும் நான் நன்றி சொல்லி என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.